இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்கே சிவன் வந்து ஒரு ஒரு முனிவருக்கு நந்தி ரூபமாக காட்சி கொடுத்துருக்காரு. இங்கே இப்போ என் கூடயும் வந்து சுற்றி பாருங்க கோயிலை. வாங்க சுற்றி பார்க்கலாம். இதுதான் சிவன். இதெல்லாம் விளக்கி இருக்கிற இடம். இருதயமும் வில்லுவ இடம். இதுக்கு சிவனுக்கு கொடுத்தா சிவன் எல்லாரும் நம்மளுக்கு தான் கிடைக்குமா. இதுதான் விநாயகர். இவர்தான் விநாயகர். இவர்தான் ராகு. இவர்தான் பெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பார்த்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். கமெண்ட் செக்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். பாய் பாய். ஓம் ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய. பாய் பாய். வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.